Hi guys, welcome to my channel. தம்ப்நெயில பார்த்த உடனே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன தலைப்பு அப்படின்னாக்கா, நான் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது தான் தலைப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். காதல் திருமணம் செய்கிறதுனால நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த லைஃப் வந்து நல்லா அமைஞ்சிரும். நிறைய பேருக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கனாக்கா 75%, அதாவது 75 கூட கிடையாது, 90%னே வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும் லவ் மேரேஜில். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது அரேஞ்ச் மேரேஜை விட லவ் மேரேஜ் தான் அதிகமாயிடுச்சு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரி. எங்கள் காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணாலே தப்பு அப்படின்னு நினப்பாங்க. ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க அப்படின்னாலே அது வந்து தப்பு அப்படி தான் நினச்சிக்குவாங்க. எங்கள் காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான். ஒரு யார்கிட்டையாவது பேசுனா கூட அதை வந்து தவறாக பேசக்கூடிய காலம் எங்களுடைய காலம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சகஜமாயிடுச்சு. லவ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளை கூட வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மறுமலர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய சமூகத்தில் வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுருச்சு அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். அது தப்பு கிடையாது. காதல் திருமணம் பண்ணுறதுல வந்து எந்த தவறுமே கிடையாது அப்படி தான் நான் சொல்லுவேன். அது என்னுடைய கருத்தை தான் நான் சொல்கிறேன். மற்றவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்கள் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா காதலிக்கும் போது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராக லவ் பண்ணுவாங்க. நல்லா அந்த பொண்ணுக்கு வந்து எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, பார்த்து பார்த்து எல்லாமே செய்வாங்கங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா மேரேஜ் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். அங்கே தான் வந்து பார்த்திங்கனாக்கா பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அரேஞ்ச் மேரேஜில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த எதிர்பார்ப்புமே இருக்காதுங்க. நம்ம அம்மா அப்பா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஏதோ வந்து நம்ம அம்மா அப்பாவோட பேரை காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து இந்த லைஃப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அரேஞ்ச் மேரேஜில் வந்து அந்த மாதிரி நடக்கும். லவ் மேரேஜில் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நம்ம செலக்ட் பண்ண லைஃபு, நம்ம செலக்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து நம்ம பார்த்து தான் வந்து அந்த லைஃப்குள்ளாரே போகிறோம். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நிறைய டிவோர்ஸுங்க. எப்படி எவ்வளோ சீக்கிரமாக அந்த லவ் மேரேஜ் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களோ அதே போல் அந்த அளவுக்கு வந்து டிவோர்ஸும் வந்து ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உனக்கு என்னை பிடிக்கல போ, அவ்வளோதான், விட்டு தள்ளு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு மனசு உட்பட்டாக்கா மறுமணம் கூட செஞ்சுக்கிறாங்க. மறுமணம் செய்கிறது கூட தவறு கிடையாதுங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணை தேவைப்படுது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தவறு கிடையாது. என்னுடைய கருத்தை தான் இதில் சொல்லியிருக்கேன். மற்றவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சரிங்களா? எதனால் வந்து அவங்க லவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவன் உளுந்து உளுந்து லவ் பண்ணுவான். லவ் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு இது பிடிக்குமா, அது பிடிக்குமா, அவளுக்கு வந்து இவனுக்கு இது பிடிக்குமா, அது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையுமே வந்து சம்பாதிக்கிறாங்களோ இல்லை காலேஜ் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கெட் மணி இல்லைன்னா சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, அதாவது அந்த லவ்வரோ அந்த பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ வந்து மாற்றி மாற்றி செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேரேஜ்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஒரு சிலர் வந்து பெற்றோர்களுடைய சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பெற்றோர்களுடைய சம்மதத்தோட மேரேஜ் பண்ணும்போது ஓரளவுக்கு ஓகே, அங்கேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லாமல்லாம் இருக்காது. அரேஞ்ச் மேரேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது, புரியுதுங்களா? அரேஞ்ச் மேரேஜில் அவ்வளோ ப்ராப்ளம் வருங்க. ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழித்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். வந்தாலுமே வந்து அந்த பெரியவங்க வந்து நடுவில் இருந்து தீர்த்து வைப்பாங்க, அந்த சண்டையை வந்து சமரசம் பண்ணி வைப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் வந்து பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். பெரியவங்க வந்து கேட்பாங்க, நாளைக்கு ஏதாவது ஒன்று அவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னாக்கா நாளைக்கு ஃபேமிலியில் ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா வந்து கேட்பாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி மருமகனை கேட்பாங்க, மாமியாரை கேட்பாங்க, மாமியார்கிட்ட கேட்பாங்க, உங்கள் பிள்ளை ஏன் இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அரேஞ்ச் மேரேஜில். லவ் மேரேஜில் வந்து அப்படி கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீ தானே கல்யாணம் பண்ணிட்டு இருக்க போன, அப்போ வரக்கூடியதை நீ தான் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு சில அம்மா அப்பா வந்து சம்மதத்தோடு நடந்திருந்தாக்கா அந்த மாமியார்கிட்ட வந்து போய் கேட்பாங்க. அதே போல் லவ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபேமிலி பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, சரிங்களா? வெளியில் சுற்றுவாங்க, பீச்சு, பார்க்கு, எங்கெங்கெல்லாம் போகணுமோ நல்லா சாப்பாடு சாப்பிட்றது, ஹோட்டல் போகிறது, அப்புறம் வந்து எங்கெங்கெல்லாம் சுற்றணுமோ எல்லா இடமும் சுற்றுறது. அப்போ வந்து எந்த கமிட்மெண்ட்டுமே இருக்காது அவங்களுக்கு, சரிங்களா? அவங்களுடைய எல்லா மனிதர்களுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முகம் நல்ல முகம் இருக்குன்னா ஒரு கெட்ட முகமும் இருக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல முகத்தை மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த சுத்தக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 இயர்ஸ் லவ் பண்ணுறாங்க, இல்லை 3 இயர்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சிலராக ரொம்ப வருஷம் லவ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அதை விட்டுருங்க, சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த நல்ல முகம், அவங்க சந்தோஷமாக இருந்த தருணங்கள் அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரியும் ஒரு லவ் பண்ணுறவங்களுக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய கெட்ட கெட்ட குணங்கள்லாம் ஒவ்வொன்றா தான் வெளியில் வரும். எடுத்த உடனேலாம் வந்து அவங்களுடைய கெட்ட குணங்கள்லாம் வராது. ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட குணங்கள்லாம் அப்போ தான் எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ சோஷியலாக இருக்கலாம், சுதந்திரமாக இருக்கலாம், நிறைய ஆண்கள்கிட்ட பேசினா கூட நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன், நீ வேலைக்கு போகலாம், வேலை செய்கிற இடத்துலே லவ் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க, நீ வேலைக்கு போகலாம், அப்படி இப்படிலாம் பேசியிருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா என்ன ஆகும், அப்படியே அது அப்படியே மாறும்.
நீ எந்த ஆண்கள்கிட்டையும் பேசக்கூடாது, நீ அவன்கிட்ட நின்று பேசுனா அப்படி தான் பேசுகிற, இப்படி தான் பேசுகிற, இதுக்கு தான் பேசுகிற, அதுக்கு தான் பேசுகிறேன்னு சொல்லி பிரச்சனை வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு மனைவி வந்து போகும்போது இன்றைக்கி நிறைய பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. நிறைய ஆண்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாருமே வேலைக்கு போய் தான் ஆகணும், விலைவாசிலாம் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு சில ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை விரும்புறதில்ல. நான் கஞ்சியே ஊற்றினாலும் அதை நீ வீட்டில் உட்காந்து தான் குடிக்கணும், நீ வேலைக்கு போகக்கூடாது, இவ வேலைக்கு போனான்னா நம்மளை மதிக்காமல் விட்டுருவா அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்டிருந்தாக்கா நல்லா இருந்திருக்குமே, அம்மா அப்பா எப்போவுமே நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அதாவது நீ லவ் பண்ணுறவங்க வந்து இப்போ இருக்கிற சந்தோஷம், இப்போ இருக்கிற லைஃப்பை தான் வந்து யோசிக்கிறாங்க. தாய் தந்தை என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம பிள்ளை வந்து வேற வீட்டுக்கு போகுது, அதுக்கு வந்து பணத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாடாலேயோ வந்து அவளுக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய எதிர்காலம் கருதி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, தாய் தந்தை வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒரு எதுக்கு வந்து அவனுக்கு வீடு இருக்கா, சொந்த வீடு இருக்கா, அவன் என்ன வேலை செய்கிறான், எங்கே வேலை செய்கிறான், அவனுக்கு பழக்க வழக்கங்கள் என்ன, குடிக்கிறானா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தாய் தந்தை வந்து பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதே வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கும்போது அவன் குடித்தா கூட அந்த காதல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நமக்கு வந்து கண்ணை மறைக்கும். கண்ணை மறைக்கும் போது அவனுடைய நிறைகள் மட்டும்தான் நமக்கு தெரியுமே ஒழிய அந்த குறைகள் வந்து தெரியாது. அந்த குறைகள் எப்போ தெரியும் அப்படின்னாக்கா கல்யாணம் ஆகி அந்த மேரேஜ் லைஃப்குள்ளே போகும்போது தான், அப்போ தான் அந்த ஃபினான்ஷியல் பிரச்சனை ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து சப்போர்ட்டுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதாவது குடும்பத்தை எதிர்த்து போய் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த சப்போர்ட்டுமே, ஒரு பொண்ணு வந்து குடும்பத்தை எதிர்த்துக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டா அந்த பையனை அப்படின்னாக்கா அந்த பொண்ணு சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டுமே அவளுக்கு வந்து கிடைக்காது. ஒரு சில ஆண்கள் வந்து அந்த பெண்ணை வந்து நல்லா பார்த்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நம்ம கண் கலங்காமல் வச்சுக்கணும், நம்மளை நம்பி வந்தவ, நமக்காக வந்து தாய் தந்தையே விட்டுட்டு வந்தவ, இவளை வந்து நம்ம எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அது வந்து ரேர், எல்லாருமே அப்படி கிடையாது. முக்காவாசி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு வந்து வேலை இல்லை, அவன்கிட்ட ஃபினான்ஷியல் பிரச்சனை வந்துருச்சு, குழந்தைகள்லாம் பிறந்துட்டாங்க, நிறைய செலவுகள் ஆகுது அப்படிங்கும்போது அந்த ஒய்ஃபை வந்து குத்தி காட்ட ஆரம்பிப்பான். அதே போல் அந்த மாமியார் இருக்கிறாங்கன்னா, இவளை போய் ஒன்றும் இல்லாதவளை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, உனக்கு அங்கே பொண்ணு தரேன்னு சொன்னாங்க, இங்கே பொண்ணு தரேன்னு சொன்னாங்க அப்படின்லாம் சொல்லி அந்த பெண்ணை வந்து தண்டசோறு, நீ எதுக்குமே உபயோகம் இல்லாதவ, உன்னால் ஒரு லாபமுமே கிடையாது, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என் பையன் அப்படி இருந்திருப்பான் இப்படி இருந்திருப்பான் அப்படின்னு அந்த மாமியார் ஒரு சைடு பேசுவாங்க. இந்த பையன் என்ன சொல்லுவான், உன்னால் எனக்கு எந்த யூஸுமே இல்லை, ஒரே தொல்லையாக போயிடுச்சு உன்னால், நீ உன்னை எப்போ கல்யாணம் பண்ணனோ அன்னைக்கே எனக்கு சனியம் பிடிச்சிக்கிச்சு, லவ் பண்ணோமா விட்டோமா, வீட்டில் பார்க்குற பொண்ணே வந்து நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் நல்லா இருந்திருப்பேன், லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிருப்பேன் அப்படிலாம் வந்து பார்த்திங்கனாக்கா பேசுவாங்க. மனைவிக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அவளுக்கு தேவையான பொருட்களை கூட ஒரு சில ஆண்கள் வந்து வாங்கி கொடுக்கறதில்ல. அவனுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபினான்ஷியலாக பிரச்சனை வந்துடும். குடும்பத்தில் வந்து பிள்ளைகள் வளர வளர வந்து பார்த்திங்கனாக்கா அவனுக்கு செலவுகள் அதிகமாகிடும். அப்போ அவனுக்கே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை மேலே வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கிற வருமானத்தை வச்சு மனைவியையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜுங்கிறது வந்து 90% லவ் மேரேஜ் தான், 10% தான் வந்து பார்த்திங்கனாக்கா அரேஞ்ச் மேரேஜ். இப்போ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் பிடிக்கல அப்படின்னாக்கா விவாகரத்து வாங்கிட்டு விலகி போயிடுறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா பிள்ளைகள்லாம் பிறந்துட்டாங்கனாக்கா தாய் தந்தையை எதிர்த்துக்கிட்டு வரவங்க வந்து அந்த வீட்டுக்கு போக முடியாமல் நம்ம தலையெழுத்து இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் அந்த லைஃபையே வாழ்கிறாங்க. கணவர் அதுக்கப்புறம் வந்து நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த மனைவிக்கு வந்து நிறைய துரோகங்கள் செய்ய ஆரம்பிப்பார். இருந்தாலுமே அந்த மனைவியால் ஒன்றுமே கேட்க முடியாது. ஏன்னாக்கா அந்த மனைவிக்கு வந்து எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. அவனுக்கும் தெரிஞ்சிடும், இவளுக்கு வந்து நம்மளை விட்டாக்கா வேற எந்த நாதியுமே கிடையாது அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவளை ரொம்ப வந்து வார்த்தைகளால் வந்து கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் செயல்களால் கஷ்டப்படுத்துவாங்க. அந்த பெண் என்ன நினைப்பா, இந்த உலகத்தில் நம்ம இருக்கிறதுக்கு செத்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை நானாக ஏற்படுத்திக்கிட்ட வாழ்க்கை தான், அதனால தான் லைஃப்பில் வந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் செஞ்ச ஒரு தவறு தான் இன்றைக்கி வந்து என்னோட லைஃப் லாங் வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு சொல்லுவாள். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, லைஃப்பில் வந்து அதாவது ஒரு பழமொழி இருக்குது, அந்த கல்யாணங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய கடைசி பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடைசி பஸ்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அது எனக்கு சரியாக தெரியலங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அந்த கடைசி பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டோன்னா நம்ம வேறு எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். மேரேஜுங்கிறது அப்படி தான். அந்த கல்யாணங்கிறது நம்மளுடைய லைஃப்பில் கடைசி பஸ்ஸு. அந்த பஸ்ஸை வந்து கரெக்டாக நம்ம செலக்ட் பண்ணி ஏறிட்டோன்னா பிரச்சனை கிடையாது. செலக்ட் பண்ணாமல் நம்ம ஏறிட்டோன்னா பாதி வழியிலே நம்ம இறங்கிட வேண்டியது தான். சரிங்களா? புரிஞ்சதா? இதோட அர்த்தம் புரிஞ்சதா? பாதி வழியிலே இறங்கி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நம்ம தவிச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி தான் ஆகும். அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.